புதுச்சேரியில் சமீப காலமாக சளி, காய்ச்சல், இருமல் என அரசு மருத்துவமனைக்கு பொதுமக்கள் அதிக அளவில் சிகிச்சைக்கு வருகின்றனர். இவர்களுக்கு டெங்கு, மலேரியா உள்ளிட்ட பரிசோதனைகள் செய்வது போன்று கொரோனா பரிசோதனையும் செய்யப்படுகிறது. இந்நிலையில் கடந்த வாரம் எட்டு பேருக்கு கொரோனா தொற்று ஏற்பட்டுள்ள நிலையில் தற்பொழுது பனிரெண்டாக உயர்ந்துள்ளது. இவர்கள் தனிமைப்படுத்தப்பட்டு அரசு மருத்துவமனைகளில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகின்றனர். இந்த நிலையில் செய்தியாளர்களிடம் பேசிய சுகாதாரத்துறை இயக்குநர் டாக்டர் ரவிச்சந்திரன், தமிழகத்தில் உள்ளது போன்று அதிகப்படியான தொற்று புதுச்சேரியில் இல்லை, இதனால் மக்கள் அச்சப்பட தேவையில்லை என்றும், காய்ச்சலால் மருத்துவமனைக்கு வருகின்றவர்களுக்கு தேவையான பரிசோதனைகள் செய்யப்படுகிறது. தற்பொழுது பன்னிரண்டு பேருக்கு கொரோனா தொற்று ஏற்பட்டுள்ளது என்று தெரிவித்த அவர், அதிக அளவில் தொற்று ஏற்பட்டால் கோரிமேட்டில் உள்ள நெஞ்சக மருத்துவமனையில் தனியாக பத்து படுக்கை மற்றும் இரண்டு வெண்டிலேட்டருடன் வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. எனவே பொதுமக்கள் அச்சமடைய தேவையில்லை என்றார். கொரோனா தொற்று சம்பந்தமாக மத்திய அரசு எந்தவித வழிகாட்டுதல்களும் தெரிவிக்கவில்லை. முகக்கவசம் கட்டாயம் அணிய வேண்டும் என்ற அவசியம் இல்லை. இருந்தாலும் பொதுமக்கள் முன்னெச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்றும், கொரோனா தொற்று இருந்தால் அவர்களை தனிமைப்படுத்தி சிகிச்சை அளிக்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார்.